ஒரு செல்ல பிராணிகளை வளர்க்குற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் வந்து நிறைய செல்ல பிராணிகளை எடுத்துன்னு வந்து வளர்ப்பான். ஒரு நாள் என்ன பண்ணான்னா, அந்த இடத்துல வந்து ஒரு குரங்கு வந்திருக்கு, அதையும் எடுத்து வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதை ஆசைப்பட்டு வளர்க்க ஆரம்பித்தான். அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிருக்கான், அவன் பணியாளர் அவர். ஒரு நாள் வந்து அந்த செல்ல பிராணிகளை வந்து எல்லாம் வளர்க்கும், புதுசாக வந்து அந்த குரங்கு குட்டியை வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக அதை தடவி கொடுத்துனே இருந்தான். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணால், அவன் ஊருக்கு போகணும்னு சொல்லி கிளம்பி ஒரு மூணு நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி போனான். மூணு நாள் கழிச்சு வரும்போது மறுபடியும் அதை பார்க்கணும்னு சொல்லி வரும்போது கிட்ட வரும்போது இந்த பணியாளர் என்ன பண்ணான், அந்த வேலைக்காக நியமிக்கப்பட்ட அந்த பணியாளர் என்ன பண்ணான்னா, அது சரியான அடி கொடுத்து டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டான் அந்த குரங்கை. என்னய்யா இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வந்துச்சு இருக்கு. நான் ஆசை ஆசையாக எடுத்துன்னு வந்த இந்த பிராணியை வந்து இப்படி போட்டு அடிக்கிறியே அப்படின்னு சொல்லி கோவம் வந்துடுச்சு. உடனே வந்து திருப்பி அடுத்த நாள் வந்தான். திருப்பி அதே போல் அடிக்காத இப்போலாம் தப்பு இது அப்படின்னு சொல்லி அவன் சொன்னோன்னு உடனே அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, அடி வாங்காததுனால என்ன ஆச்சுன்னா உடனே சு சுசுன்னு அப்படி மேலே ஏறி தலை மேலே ஏறி உட்காந்துக்கிச்சு. பாருங்க, அந்த குரங்கு தலை மேலே ஏறி உட்காந்துட்டு அவன் மேலே தொப்பிலாம் பிச்சு போட்டு கீற ஆரம்பிச்சிச்சு. இப்போ இவர் பாருங்க, அதை முதலே அடித்து வளர்த்துருந்தேன்னா அது மறுபடியும் தலை மேலே ஏறியே உட்காந்துருக்காது இல்லையா? அப்ப பாருங்க, அப்போ அதே போல் நம்ம சரீரம் கூட முன்னாடியே நம்ம உபவாசத்தினால ஜபத்தினால வேத வசனத்தினால முதலே அதை சரியாக அடக்கலைன்னா நம்ம என்ன ஆகுனா மறுபடியும் அது தலைமையில ஏறி உட்காந்துட்டு அதை மறுபடியும் அதை அடக்கவே முடியாது. அதை நம்ம செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நம்ம அதை என்ன பண்ணுறோம், அதை ஆசையாக வளர்க்குறோம். அதான் அதான் பாருங்க. அப்போ சரீரத்தை வந்து எப்படி அப்போ அந்த குரங்கு மாதிரி அதை சொல்லுவாங்களே, மனுஷனோட மனம் வந்து குரங்கு மாதிரி சொல்லுவாங்க, உடனே உடனே மேலே ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் சரீரத்தை வந்து நம்ம இயேசு கிறிஸ்து வசனத்தினாலையும் சாப்பிட சில இடத்துல பாருங்க, படிக்கலைன்னா சாப்பாடு இல்லைன்னுவாங்க. எதுக்காக சொல்லுவாங்கன்னா சாப்பாடு இல்லை. அகஸ்டின் ஜெபகுமார் கூட அவங்க குடும்பத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் வேத வசனத்தை வாசிக்கலைன்னா உங்களுக்கு மனப்பாடமாக சொல்லலைன்னா இன்றைக்கி நைட் சாப்பாடு கட்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்த்தனால தான் அவங்க சாப்பாடே இல்லாமல் அதை ஒடுக்கி வளர்த்தனால தான் அவங்க வந்து வசனங்களை அதிகமாக படித்து அவங்க வந்து அதில் வந்து அதுலேயே நிலைத்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி அந்த சரீரத்தை அடக்கணும்னா இதுதான் உபவாசம், வேத வசனம், ஜபம், இந்த காரியங்களை வந்து நம்ம அடக்கணும். ஹல்லேலூயா.